திடீர்னு பால் ஹேமன் அண்ட் ரோமன் ரெயின்ஸ் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமே தெரியும் நான் ஒருத்தன் தான் ட்ரைபிள் சீஃப்னு. ஆனால் ஒரு இடம் வந்து காலியாக கிடக்குது, ஐலண்ட் ஆஃப் the ரெவலன்சி. பால், இதை பற்றி நீயே சொல்ல. கண்டிப்பாக ட்ரைபிள் சீஃப், நானே சொல்கிறேன். மதிப்புக்குரிய லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் இப்போ சொல்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரோமன் ரெயின்ஸ் கோட்டைனா ஐலண்ட் ஆஃப் the ரொலன்சி. இந்த கோட்டைக்குள்ளே நுழையிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ரோமன் ரெயின்ஸ் எப்போவுமே டாப் ஒன்ல இருப்பார். He's the tribal chief. நம்ம அவரை எப்போவுமே வணங்கிக்கிட்டே இருக்கணும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை என்னுடைய ட்ரைபிள் சீஃப் கொடுத்துருக்காரு. நீங்கள் மட்டும் ஐலண்ட் ஆஃப் the ராயலன்சியை வெற்றி பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் கான்ட்ராக்டை நம்ம ரோமன் ரெயின்ஸ் கொடுப்பாரு, அதுவும் WWEல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், ரோமன் ரெயின்ஸ் இதுக்கப்புறமா ஓடிசியில் YTC, அதாவது your tribal chief.